பாரதிதாசன் பிறந்த நாள் விழாவை தமிழ் வார விழா என்று கொண்டாடுவதற்கு அரசு ஆணை பிறப்பித்த முதலமைச்சர் நம்முடைய தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். கலைஞர் கொஞ்சம் கூட பாவேந்தர் மீது பேரன்பு குன்றாதவர். அந்த அன்பு எங்களை போன்ற கவிஞர்களுக்கு மகிழ்ச்சி தருகிறது, நிறைவு தருகிறது, தமிழின் மீது எங்களுக்கு நம்பிக்கை வருகிறது. இந்த விழா தொடக்கத்தில் வந்து பேசிய நம்முடைய அமைச்சர் சுப்பிரமணியம் அவர்கள் முதல் வார்த்தையை சொல்லி நான் என் காதுகளை அவர் நாவுக்கு அருகில் வைத்து கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர் தொடங்கிய பொழுதே புரட்சி கவிஞர் என்ற வார்த்தையை சொல்லி தொடங்கினார். அந்த புரட்சி கவிஞர் என்ற வார்த்தை எந்த மண்ணுக்கு பேசிய புரட்சி கவிஞர் பாவேந்தர். எல்லோரும் குங்கும அவர் மக்கள் கவிஞர் என்பதனால், மக்களுக்காக பாடிய கவிஞர் என்பதனால் புரட்சி கவிஞர் என்று போற்றப்பட்டார். ஒரு பூவை பார்க்கிற போது உங்களுக்கு என்ன தோன்றும்? ஒரு பூவை பார்க்கிற போது அழகியல் தோன்றும், வாசனை தோன்றும். ஐம்புலன்களில் ஒன்றான நாசிக்கு என்ன வாசம் வீசுகிறது என்று தோன்றும். கண்களுக்கு அழகு தட்டுப்படும். பூவை பார்த்தால் பெண்ணின் தோள்களை போல் இருக்கிறது, கழுத்தை போல் இருக்கிறது என்று பார்கள். ஆனால் தாமரை பூத்த தடாகங்களை பாவேந்தர் பாரதிதாசன் பார்க்கிறார். அவருக்கு என்ன தோன்றியது? அங்குதான் சராசரி கவிஞனுக்கும் புரட்சி கவிஞனுக்கும் உள்ள வேறுபாட்டை இந்த மன்றம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.